ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸில் போய் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், போலீஸ் கம்ப்ளைண்ட். அதை வந்து நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். புகாரை வந்து நேராக தான் கொண்டு போய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நேராக கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு அந்த புகாருக்கு எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. புகாரை வாங்கிட்டு ஒரு சிஎஸ்ஆர் கூட கொடுக்க மாட்டாங்க ஸ்டேஷனில். அதனால் எப்பயுமே வந்து நம்ம வந்து புகாரை வந்து பதிவு அஞ்சலில், ரிஜிஸ்டர் போஸ்ட்லையோ இல்லை ஸ்பீட் போஸ்ட்லையோ அனுப்பிச்சிட்டு அதுக்கான ஒரு புகாருக்கான ஒரு காப்பி வச்சுக்கிட்டு அந்த புக்கிங் ரசீதை அதில் ஒட்டி வச்சுக்கணும். அப்போது என்னென்னா, நமக்கு சட்டப்பூர்வமாக நம்ம மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஆதாரம் இருக்கும். CrPC 154(1) தான் நம்ம இந்த என்னுடைய புகார், அதாவது பிடியாணை வேண்டா குற்றம், காக்னிசிபிள் அஃபென்ஸ்னு சொல்லியிருப்பாங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். பிடியாணை வேண்டா குற்றம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிடியாணை வேண்டா குற்றம் அப்படின்னா அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க, குத்துறாங்க அப்படின்றாங்க. சில வழக்குகளில் வந்து சில இந்திய தண்டனை சட்ட பிரிவுகளில் சில குற்றங்கள் செஞ்சுருக்காங்க, இல்லை கொலை பண்ணிடுறாங்க, ஏதோ ஒரு பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கல. சில குற்றங்களில், தீவிரமான குற்றங்களில் குற்றம் செய்த ஒரு நபரை உடனடியாக கைது செய்வதற்கு நீதிமன்ற ஆணை வேண்டியதில்லை. நீதிமன்ற ஆணை இல்லாமல் காவல்துறை டைரெக்டாக அவங்கள வந்து கைது செய்யலாம். அது காக்னிசிபிள் அஃபென்ஸ், பிடி ஆணை வேண்டா குற்றம். பிடி ஆணை வேண்டும் குற்றம் அப்படின்னா நான் காக்னிசிபிள் அஃபென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு மனைவி இருக்கும்போதே இன்னொரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடுறார் ஆச்சுங்களா. அப்போ வந்து அது வந்து நான் காக்னிசிபிள் அஃபென்ஸ். அப்போ அந்த குற்றத்தில் ஒருத்தர் செஞ்சிருக்காருன்னு நீங்கள் கொண்டு போய் புகார் கொடுத்தீங்கன்னா காவல்துறை இதை வாங்கிட்டு எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. Court டைரக்ஷன், மேஜிஸ்ட்ரேட்டோட உத்தரவு இல்லாமல் அதில் சம்மந்தப்பட்ட நபரை, குற்றம் செய்த நபரை காவல்துறை கைது செய்ய முடியாது. ஆனால் உச்சநீதிமன்றம் லலிதகுமாரி கேஸில் என்ன சொல்லுதுன்னா, அந்த தீர்ப்பு ஒருத்தர் நான் கொடுக்குறேன் பாருங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த தீர்ப்பு வந்து கிட்டத்தட்ட 77 பக்கம் இருக்குது. வேற ஒரு வழக்குக்காக நான் அண்மையில் தேடும்போது இந்த தீர்ப்பு கிடச்சிது. நம்ம ஜூனியர் ஒரு தம்பி ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாப்புல. நான் ஏற்கனவே அந்த தீர்ப்பை பார்த்தேன். எனக்கு அண்மையில் ஒரு குற்ற வழக்கு ஒருத்தர் மேலே போட வேண்டியிருந்தது. அதுக்கு லிமிட்டேஷன் வேணும். இப்போ உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த லலிதகுமாரி கேஸ் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா, பிடியணை வேண்டாம் குற்றங்களில் 4 காக்னிசிபிள் அஃபென்ஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு போய் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, பிடியாணை வேண்டாம் குற்றம் ஒரு செய்ததாக ஒருத்தர் நீங்கள் ஒரு போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டு நேராக கொடுத்தாலும் சரி, இல்லை தபாலில் அனுப்பிச்சாலும் சரி, 7 நாளைக்குள்ளே பிடியாணை வேண்டாம் குற்றம்னா உடனடியாக வந்து எஃப்ஐஆர் போட்டுடணும். சரி, இல்லை கிரிமினல் என்கொயரி செய்யணும் அப்படின்னா முதல்நிலை விசாரணை நடத்தணும்னு காவல்துறை நினச்சா இந்த திருமண சச்சரவுகள், பொருளாதார குற்றங்கள், அந்த மாதிரி பெரிய விஷயங்களில் எப்பேற்பட்ட வழக்காக இருந்தாலும் விசாரணையை வந்து 7 நாளைக்குள்ளே முடிச்சுடணும். அவங்க முடிச்சுட்டு இல்லை எஃப்ஐஆர் போடணுமா வேணாமான்றதை சொல்லிடணும். 154(1) நீங்கள் கம்ப்ளைண்ட்டு. அடுத்து இந்த நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு, அதாவது நேராக கொடுத்துருந்தீங்கன்னா ரைட்டு, இல்லை தபாலில் போய் சேர்ந்ததுன்னா வாங்கினதுலேருந்து 7 நாள் முடிஞ்சிருக்கணும் ஆச்சுங்களா. அதுக்கு மேலே அப்பீல், கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு போலீஸ்காரங்க எஃப்ஐஆர் போடல, அடுத்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு என்ன பண்ணோம், CrPC 154(3) sub class 3 Chennai மாதிரி, அதாவது சென்னையை தவிர்த்து பிற இடங்களில் மாவட்டங்கள் இருக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு இந்த மாதிரி இந்த தேதியில் நான் புகார் கொடுத்தேன், என்னுடைய புகார் மேலே வந்து வாங்கிட்டு காவல் ஆய்வாளர், சம்மந்தப்பட்ட காவல் ஆய்வாளர், எந்த ஒரு காவல் ஆய்வாளர் நடவடிக்கை எடுக்கலை, அதாவது CrPC 154(3) பிரகாரம் நீங்கள் இதில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு அப்பீல் ஒன்று எழுதிட்டு அதோட ஏற்கனவே கொடுத்த கம்ப்ளைண்ட் காப்பியை ஆதாரங்களோடு வைக்கணும். சென்னை மாதிரி பகுதிகளில் அந்தந்த பகுதியில் இருக்கிற துணை காவல் ஆணையர், இப்போ நான் வந்து புகார் கொடுத்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பூக்கடை காவல் மாவட்டம், ஃப்ளவர் பஜார் போலீஸ் டிஸ்ட்ரிக்ட். இப்போ நீங்கள் சொல்கிறது ஒவ்வொரு மாவட்டத்துக்கு பேர் இருக்குது பார்த்தீங்களா, விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், அந்த மாதிரி காவல்துறையில் ஒவ்வொரு அவங்க நடவடிக்கை எதுக்காக ஒரு வரம்பு வச்சுக்கிட்டு அந்தந்த பகுதி, இப்போ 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 திருவண்ணாமலைன்னு வச்சுங்களேன், திருவண்ணாமலைக்கு எஸ்பின்னு சொன்னால் ஜனங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். நம்ம டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை இருப்பார். அதே மாதிரி சென்னை மாதிரி பெரிய பகுதியில், கோயம்புத்தூர் மாதிரி பெரிய பகுதியில் அதுக்கு அவருக்கு வந்து கமிஷனர் இருப்பார், டிசி இருப்பார். சென்னை மாதிரி நான் என்னுடைய பகுதி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கடைக்கு எந்த அந்த நான் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட் வந்து எங்கே வருது, பூக்கடை காவல் மாவட்டம் டிசி வருது, துணை காவல் ஆணையர் பூக்கடை காவல் மாவட்டம். பூக்கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த பூக்கடை டிசி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பீச் ரோட்டில் இருக்கார். அவருக்கு அந்த மாதிரி உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். சென்னை மாதிரி பகுதியில் இருக்கிற அந்தந்த பகுதியோட டிசிக்கு துணை காவல் ஆணையருக்கு 154(3) நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஏற்கனவே கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நடவடிக்கை எடுக்கல, ஆனால் நீங்கள் 154(3) நடவடிக்கை எடுக்கணும்னு நினச்சிட்டு ஏற்கனவே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை அனுப்பணும். இப்போ இதுக்கு எவ்வளோ நாள் டைம்னு பார்த்தீங்கன்னா 8 நாள். கம்ப்ளைண்ட்டை வாங்கினதுலேருந்து 8 நாள். இது நான் சொல்லலை, உயர்நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கில் சொல்லியிருக்கு. எதுக்காகனா இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எஸ்பிக்கு அப்பீல் போட்டால் கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு 7 நாள், எஸ்பிக்கோ டிசிக்கோ அப்பீல் போட்டால் ஒரு மாதம் வெயிட் பண்ணிட்டு 1.5 மாதம் கழிச்சு தான் நம்ம கோர்ட்டுக்கு போய் முதல் தகவல் அறிவிப்பதுக்கு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் டைரக்ஷன் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. உத்தரவு வாங்குறதுக்கான அவசியமே கிடையாது. மொத்தமே 15 நாள் இருந்தால் போதும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து 20/9/2018 ஒரு காமன் ஆர்டர் போட்டிருக்காங்க, ஒரு அற்புதமான உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் நீதிமன்றத்தில் போய் வெறும்னு சொன்னீங்கன்னு வச்சிங்களேன், ஏங்க இப்போ தாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து 15 நாளைக்குள்ளே எஸ்பிடி கொடுத்து 15 நாளைக்குள்ளேயே வந்துட்டீங்க நீங்கள், அதனால் உங்கள் புகார் மேலே நான் நடவடிக்கை எடுக்க முடியாது, ஒரு மாதம் 2 மாதம் ஆயிரும், நீங்கள் அப்போ வாங்கன்னு சொல்லுவாங்க Court இல், நீதிபதி சொல்லுவார். அந்த மாதிரி சொல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டு படித்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அற்புதமாக. இது வந்து நிறைய வழக்குகளில் நிறைய வழக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தலை சுற்றும் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ ரிட்டு எவ்வளோ கிரிமினல் ஓபி பெட்டிஷனில் போட்டிருக்காங்க. அதை பற்றி விவரத்தை சொல்கிறேன் பாருங்கள். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை, நீதியரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்எம் சுந்தரேஷ் சதீஷ்குமார் அவர் அமர்வு. இதில் பொதுவாக எந்த கேஸில் உத்தரவு போட்டிருக்காங்கன்னா கிரிமினல் ஓபி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கிரிமினல் ஓபி நம்பர் MD 13681/2018. இதில் என்னைக்கு உத்தரவு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 20/9/2018 சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அந்த தீர்ப்பு விவரத்தை 3 பேர் தர நீங்கள் படித்து பாருங்கள். நிறைய தீர்ப்புகளில் சுட்டி காட்டியிருக்காங்க. இதில் பேட்ச் மேட்டரில் உத்தரவு போட்டிருக்காங்க. நான் லாஸ்ட் இந்த ஆப்ரேட்டிவ் போர்ஷன் மட்டும் படிக்கிறேன் பாருங்கள். 31வது பாராவில் தீர்ப்போட பேஜ் நம்பர் வந்து 70, தீர்ப்போட பேஜ் நம்பர் 70, நீதிமன்ற அந்த தீர்ப்போட பேரா நம்பர் 31 தோ அந்த ஃபஸ்ட்டு இந்த தீர்ப்பு எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகணேசன் டிரான்ஸ்போர்ட் அப்படின்றதுல நீதியரசர் PN Prakash வந்து ஏற்கனவே ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. நான் அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அது என்ன சொல்கிறாருன்னா, டேரெக்டாக எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஹைகோர்ட்டுக்கு 482 வரக்கூடாது, கிரிமினல் அப்பீல் வரக்கூடாது. 154(1) போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 154(3) எஸ்பிக்கு அப்பீல் போட்டுட்டு அப்புறம் டைரக்ஷனுக்கு போனோம். 156(3) மேஜிஸ்ட்ரேட் Court டுக்கு எஃப்ஐஆர் போடுற டைரக்ஷனுக்கு போனோம். அதுக்கப்புறமும் நடவடிக்கை எடுக்கல, அதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் தான் ஹைகோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டார். அந்த உத்தரவை எதிர்த்து தான் இந்த கேஸுகளை போடுறாங்க, அவங்க சேலஞ்ச் பண்ணி போடுறாங்க. அதில் தான் இந்த காமன் ஆர்டர் போடும்போது நீதியரசர் சுந்தரேஷ் சதீஷ்குமார் அமர்வு ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதில் பேரா நம்பர் 31 ஆப்ரேட்டிவ் போர்ஷன் ரொம்ப முக்கியமான போர்ஷன், நிறைய பேருக்கு தெரியாது. இந்த நீங்கள் நினைக்கலாம் என்னங்க வந்து நினைக்கலாம் நீங்கள் இப்போ புதுசாக வர இருக்குது. இப்போ ஜூலை மாதத்துலேருந்து பாரதிய ஜனதா அரசாங்கம் வந்துருச்சுன்னா சிஆர்பிசி, ஐபிசி, எவிடன்ஸ், அதாவது குற்ற விசாரணை நடைமுறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம், அப்புறம் சாட்சி சட்டம், எல்லாம் புது சட்டம் வரப்போகுது. அப்போ எங்களுக்கு இந்த தீர்ப்பை நீங்கள் சொன்னீங்களா பயனுள்ளதாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். என்ன சொல்கிறது, சட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதே சட்டங்கள் தான், செக்ஷன் மாறும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த தீர்ப்பு அப்படியே உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, பழைய கல் பழமொழியாக சொல்லலாம், பழைய கல் புது மந்தை. அதே சட்டங்கள், ஆனால் வந்து அது கொடுத்துருக்கிற சட்டப்பிரிவுகள் அந்த புது சட்டத்தில் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த தீர்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். பேரா நம்பர் 31 படிச்சிருப்பாங்க. Though on the first blush of direction issued by the learned single judge and direction 3 and 4 of one side, number 11 to 13 of the other side are mutually contradictory. We do not think so. It is for the reason that the learned single judge has rightly invoked the Article 144 to be read with Article 141. Therefore, we don't find any inconsistency therein. However, the reasons stated of the registration is not a matter of default. Of course, the learned single judge has fixed 6 weeks as the time limit before the approaching this court. 6 மாதம் 6 வாரம் கழிச்சு தான் இந்த உயர்நீதிமன்றத்தை அனுப்பணும்னு சொல்கிற அந்த இதை மட்டும் நாங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. We find it is difficult to accept this cut off date. The period 6 weeks applies only to the exceptional case. இந்த 6 வாரம் இந்த கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டு 6 வாரம் கழிச்சு தான் ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணணுன்றதை நாங்கள் தவிர்க்க முடியாத சில கேஸில் மட்டும்தான் பயன்படுத்தணும். Which require furnishing adequate reason. Otherwise, what is provided it is only 15 days for completing the preliminary inquiry. Therefore, the period of 6 weeks requires to be modified into 15 days. Within these 15 days, procedural compliance of section 154 and 154(3) will have to be made. After all this are the police to substantiate the need for 6 weeks before the court under the umbrella of investigation அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த 154 கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, 154(1) தான் கொடுக்குறீங்க. எடுத்து படித்து பாருங்கள். CrPC 154(1) complaint கொடுத்ததுலேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, 7 நாள் போதும். அதுக்கு பதிவு தபால் வாங்கினதுலேருந்து 7 நாள், நேராக கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து 7 நாள். அதுக்கப்புறம் 8வது நாள் எஸ்பிக்கு அப்பீல் போட்டுடலாம் 154(3) அதுக்கு 8 நாள். மொத்தமே வந்து 15 நாளைக்குள்ளே எதாக இருந்தாலும் முடிச்சிடணும். அந்த 15 நாளைக்குள்ளே போலீஸில் அந்த கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் எஸ்பியும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு அவங்க கம்ப்ளைண்ட் மேலே நீங்கள் டேரெக்டாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய சொல்லி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டை CrPC 156 sub clause 3 குற்ற விசாரணை நடைமுறை சட்டப்பிரிவு 156 உட்பிரிவு 3 படி அணுகலான்னு தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த தீர்ப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணால் 15 நாள் வெயிட் பண்ணால் போதும். நீங்கள் டேரெக்டாக மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போயிடலாம். கால வரையும் மாதக்கணக்கில் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சட்டப்பூர்வமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது குற்றத்தை செயல்களால் நீங்கள் பாதிக்கப்படும் போது காவல்துறை வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யலை, முதல் தகவல் மேல்முறையீடு போடுறீங்க, எஸ்பி நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா உடனடியாக நீதிமன்றத்தை சம்மந்தப்பட்ட அந்த நீதித்துறை நடுவர் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அணுகி நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டு உத்தரவு வாங்கிக்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு இந்த ரிஸ்க் இதெல்லாம் இந்த தீர்ப்பு வருவாங்களே எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், எடுத்து பயன்படுத்திங்க. கொடுக்கும்போது Court இல் கொடுக்கும்போது இந்த தீர்ப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து ஜட்ஜிக்கிட்ட காமிக்கணும். அப்போ படித்து பார்த்தா தான் அவர் இந்த பேரா நம்பர் 31இல் இதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீதிமன்றம் ஏற்றுக்கும். வாய் வழியாக சொன்னால் எடுத்துக்காது. நான் இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக நினைக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.